ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சென்று போன ஏழு மாதங்கள் ஆண்டவர் கிருபையாய் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தினார். இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தந்தருளி அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தை நிறைவேற்றி வழி நடத்துவாராக. இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஆம் பிரியமானவர்களே, குறித்த நேரமும் தயவு செய்து காலமும், குறித்த நேரமும் தயை செய்யும் காலமும் கடந்து வந்திருக்கிறது என்கிற விசுவாசத்தோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையை அனுபவிக்கும் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். அனுக்கிரக காலமாக இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரிதானது. ஆனால் அநேக நேரங்களிலே அதை அனுபவிக்கிற வரை நாம் அதை அறிந்து கொள்ளுவதில்லை. சில நேரங்களில் தேவ பயத்தோடும் தேவனை நம்பி வாழ்ந்த போதும் வருகிற நெருக்கங்களும் இடுக்கண்களும் நம்மை வேதனைக்குள்ளாக மாற்றி விடுகிறதல்லவா? இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், குறித்த நேரமும் நான் அதற்கு தயை செய்யும் காலமும் கடந்து வந்திருக்கிறது. நான் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையை என் ஜனங்கள் புசிக்கும்படி, சுதந்தரிக்கும்படி, அனுபவிக்கும்படி இந்த மாதத்தை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று ரோமர் எட்டு இருபத்தெட்டிலே வாசிக்கிறோம் அல்லவா? பிரியமானவர்களே, அந்த நன்மையை ருசி பார்க்கிற மாதம் இந்த நல்ல மாதம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நல்ல நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு புசிக்க கொடுக்க போகிறார். நன்மையினாலே திருப்தியாக்கப்பட போகிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்ன நல்வார்த்தையெல்லாம் இந்த மாதத்திலே நான் நிறைவேற்றுவேன். உங்களுக்கு குறித்ததை இந்த மாதத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் ஆயத்தம் பண்ணினதை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை நீங்கள் குடும்பமாக சுதந்திரிக்கப் போகிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை துவக்குங்கள். தேவன் உங்களுக்கும் எனக்கும் இரக்கம் பாராட்டி நம் மத்தியிலே எழுந்தருளி தான் குறித்து வைத்திருக்கிற அந்த மேன்மையான நன்மைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுகிற மாதம், கண்ணீரின் பாதை களிப்பாக மாறுகிற மாதம், அழுகையின் பள்ளத்தாக்கு நீரூற்றாய் மாறுகிற மாதம். அது மாத்திரமல்ல, குறைவானதெல்லாம் நிறைவாய் மாறுகிற மாதம். உங்கள் மன விருப்பத்தை அவருடைய சித்தத்தின்படி தேவன் நிறைவேற்றுகிற இந்த நல்ல மாதத்தில் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையிலே தீமையும் வேதனையும் துக்கமும் துயரமும் வந்திருக்கிறது, எப்படி இதிலிருந்து நான் வெளியே வருவேன் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் கடந்து வந்திருக்கிறது. ஏற்ற காலம் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்பட்டு விட்டது. நீங்கள் சகல விதத்திலும் உயர்த்தப்பட போகிறீர்கள். அதைத்தான் யோபு பக்தன் தன் கடுமையான வேதனையான நேரத்திலே சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்படியே தான் நடந்தது. அவனுக்கு குறித்திருந்த அந்த இரட்டிப்பான நன்மையை சுதந்திரிக்கக்கூடிய ஒரு வேளை வந்தது. அவன் இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் ஆண்டவர் கொடுத்து அவனுக்கு குறித்ததை அவன் வாழ்க்கையிலே நிறைவேற்றினது போல உங்களுக்கு குறித்திருக்கிறதை இதோ தயை செய்யும் காலமாயிருக்கிற இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நீங்கள் சுதந்திரிக்கப் போகிறீர்கள். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கப் போகிறார். குறித்த நேரம் வந்தவுடனே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நானூற்றி முப்பது வருடம் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கினாரோ, இதோ ஆண்டவர் தயை செய்கிற இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா தீமை நின்றும் ஆண்டவர் விடுதலையாக்கப் போகிறார். குறித்த நேரத்தில் மொர்தெகாயும் எஸ்தர் ஜனங்களும் எல்லாரும் வேதனைப்பட்டு கொண்டிருந்த அவங்க வாழ்க்கையில காரியத்தை எப்படி மாறுதலாய் முடிய பண்ணினாரோ, அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வேதனையான துக்கமான கடினமான பாதைகள் மாறி உங்கள் காரியமெல்லாம் விசேஷமானதாக, வெளிச்சமாக, கனத்துக்குரியதாக மாறப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, குறித்த காலமும் தயை செய்கிற நேரமும் கடந்து வந்திருக்கிறது. ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களை மேன்மேலும் உயர்த்தப் போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த மேன்மையான நன்மையை நீங்கள் சுதந்தரித்து கொள்ளும்படி அதை உங்களுக்கு இந்த காலை வேளையிலே வெளிப்படுத்துகிறார். இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களிலும் அறிக்கையிட்டு சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு தயை செய்யும் காலம் கடந்து வந்திருக்கிறது, எனக்கு குறித்த நேரம் கடந்து வந்திருக்கிறது, நான் நிச்சயமாக உம்மாலே உயர்த்தப்பட போகிறேன் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உங்கள் நாவிலே அறிக்கையிடுங்கள். ஆம், உங்களுக்கு நன்மை செய்யும் காலம், உங்களை விடுதலையாக்குகிற காலம், உங்களை உயர்த்துகிற காலம், உங்களை ஆசீர்வதிக்கிற காலம் கடந்து வந்திருக்கிறது. அந்த குறித்த நேரம் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதானது. தம்மை நம்புகிறவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக அறிக்கை இடுகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த நன்மையை இந்த மாதத்தில் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். தயை செய்கிற காலத்தில் என் ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிற தயவுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, ஆண்டவருடைய நன்மையை புசிக்கிறவர்களாக, தேவன் குறித்திருக்கிறதை சுதந்தரிக்கிறவர்களாய் காணப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த மாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மையை கொண்டு வருகிற நல்ல மாதம் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, குறித்த நேரமும் தயை செய்யும் காலமும் கடந்து வந்திருக்கிறது. ஆமென்.